Hi everybody, Coolie ஹிந்தியில் ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட், ஈ அடிக்கும் வார் டூ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இப்போ இந்த பதிவுல நீங்க பாத்துட்டு இருக்குது நேத்து நைட்ல என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்றத நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. காலையில ரிப்போர்ட் ஒன்னும் வரல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரிப்போர்ட்டை பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்தியிலையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் புக்கிங் ஓபன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வார் டூவும் பாத்தீங்கன்னா அவங்களும் பாத்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு அவங்க புக்கிங் ஓபன் பண்ணிட்டாங்க ஆல் ஓவர் இந்தியாவில். அந்த இந்தியில மட்டும்தான் நம்ம தலைவருடைய கூலி படம் அவங்க ஆல் ஓவர் இந்தியால ஓபன் பண்ணாங்க. ஆனா ஒரு பைபிள கூட டிக்கெட் புக் பண்ணலையப்பா, என்ன ஆச்சு? ஆனா கூலி படத்துக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஆல் டிக்கெட் ஷோல்ட் அவுட்னு வருது. ஆமாங்க, இதை பாருங்க, இதை உங்களுக்கு இணைச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நாலு ஷோஸ் பாத்தீங்கன்னா ஃபுல் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் இணைச்சிருக்கேன். இது எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா புனேவுல ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வார் டூ அங்க ஜீரோ டிக்கெட், யாருமே புக் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூலி நாலு ஷோ பாத்தீங்கன்னா மும்பைல சோல்ட் அவுட் ஆயிட்டு இருக்கு. இதை பாருங்க, கூலிக்கு பாத்தீங்கன்னா ஈ அடிச்சிட்டு இருக்கு, ஒரு டிக்கெட் கூட எவனும் புக் பண்ணல அப்படின்ற தகவல் வந்திருக்கு. என்ன நடக்குது? ஆனா இன்ட்ரெஸ்ட்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்களே, எப்படி அது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க விஜய் ரசிகர்கள் எல்லாம் பால்வாடி பசங்களா இருப்பாங்கல்ல, நான் சொல்றது புரியுதுங்களா? எல்லாம் படிக்கிற பசங்க, பால்வாடி பசங்க பலூன் வாங்குறதுக்கே காசு இருக்காது. எங்க போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோ வந்து டிக்கெட் வாங்க போதுங்க சொல்லுங்க? ஆனா இன்ட்ரெஸ்ட் மட்டும் காட்டலாம் யார் வேணாலும், ஏன்னா அதுக்கு ஒரு இன்டர்நெட், ஒரு மெயில் ஐடி. ஆனா விஜய் ரசிகர்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு மெயில் ஐடி இல்ல, நூறு மெயில் ஐடி வச்சிருக்கான். ஏன்னா வியூஸ் ஏத்தணுமா? வியூஸ் ஏத்தி என்னடா பண்ண போறீங்க? தயாரிப்பாளருக்கு லாபம் வரணும்டா. அதை தெரியாம வியூஸை ஏத்தி நாங்க வியூஸ்ல கிங்கு அப்படின்னு காட்டி புண்ணியம் என்ன? எல்லா விஜய் ரசிகர்களும் புரிஞ்சுக்கணும். விஜய் ரசிகர்கள் வச்சு எடுத்த தயாரிப்பாளர் எல்லாமே பாத்தீங்கன்னா நடுத்தருல நிக்கிறான். இப்போ விஜய்க்கு வந்து தயாரிப்பாளர் இங்க கிடைக்கல, தமிழ்நாட்டுல கிடைக்கல, இங்கே கர்நாடகா போயிருக்காரு. முன்னாடி போனாரு ஆந்திராவில, அங்க எல்லாத்தையும் ஜோலியை முடிச்சுட்டு வந்துட்டாரு. இப்போ கர்நாடகால யாரா ஜோலியை முடிக்க போறாரு தெரியல. ஆனா இவருக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, வடை சுடுறதுல விஜய் அண்ணனும் விஜய் அண்ணன் ரசிகர்களும் மிஞ்ச முடியாதுங்க. அவ்வளவு அருமையா வடை சுடுவாங்க. அப்படியே ஆமா வடை, உளுத்த வடை, எல்லா வடையும் மசால் வடை உட்பட அழகா சுட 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 சுடுவாங்க. ஆனா மறுநாள் அது ஊசி அடிச்சு போயிடும்னு இவங்களுக்கு தெரியல. ஆனா சூடா இருக்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதை பார்க்கறதுக்கும். ஆனா அடுத்த நாள் உண்மை வரக்குள்ள உண்மையாலுமே அது செருப்பால் அடிச்சா போல இருக்கும் இல்லைங்களா? வாயில வைக்க முடியாது. ஊசி அடிச்சுட்டு வடை சாப்பிட முடியும்னு சொல்லுங்க, அதுல நூல் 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 நூலா விட்டுருக்கும். அதுதான் எது எப்படியோ அதே மாதிரி என்னன்னு தெரியல, அங்க பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா புக் my ஷோல அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய படத்துக்கு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க, அவ்வளவு பேருக்கு டிக்கெட்டும் புக் பண்ணியிருக்காங்க. எழுநூறு கேக்கு மேல வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. இப்ப எழுநூறு கேக்கு மேல டிக்கெட்டும் புக் பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும். நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அறுநூறு கேக்கு மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிக்கெட் புக் ஆயிருக்கு அப்படின்னு. அறுநூறு கே என்னதான் நேத்தே அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அது எழுநூறு எழுநூத்தி ஐம்பது கேக்கு மேல போயிடுச்சு. ஆனா இது புக் my ஷோல மட்டும் மட்டும். ஆனா டைரக்டா வந்து இந்த பேடிஎம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆப்ல பாத்தீங்கன்னா அது ஒரு இரநூறு முந்நூறு கேக்கு மேல அப்படி போயிட்டு இருக்குங்க. வெறித்தனமான புக்கிங் போயிட்டு இருக்கு. இங்க என்னடானா இங்க வார் டூவை ட்ரெண்டிங்லேயே காணோம். அதாவது டிக்கெட் ஓபன் பண்ணி ரெண்டு மணி நேரமா ட்ரெண்டிங்லேயே வரல. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா யாரும் டிக்கெட்டே புக் பண்ணல. டிக்கெட் புக் பண்ண தானே ட்ரெண்டிங்ல வரும். அங்க பாத்தீங்கன்னா கூலி ட்ரெண்டிங்ல வந்துருச்சு. அங்க பாத்தீங்கன்னா புக் பண்ண உடனே பாத்தீங்கன்னா அங்க one K two K three K அப்படி காட்டிச்சு. Okay, three K five K அந்த மாதிரி காட்டிச்சு. ஆனா இங்க வார் டூவை காட்டவே இல்லை. அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாவப்பட்டு அவனை கொஞ்சம் பேர் டிக்கெட் புக் பண்ணிருப்பான் பொழுது. மொத்தமாவே பாத்தீங்கன்னாக்கா இயர்லி மார்னிங்ல ஒரு ஏழு புள்ளி சம்திங் கே தான். இதோ நினைக்கிறேன் பாருங்க, நினைச்சிருக்கேன் பாருங்க. இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கிறது என்னமோ எட்நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்னு கே. இதுலயும் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சும்மா டூப்பு தான் போல இருக்கு. ஆனா டிக்கெட் பாத்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ல பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் செவன் ஃபோர் அவ்வளவுதான். அதாவது ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பது டிக்கெட் தான் இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே புக்கிங் ஆயிருக்கு அப்படின்னு காரி கட்டையில துப்பி இருக்கு. இது வந்து புக் my ஷோல உங்களுக்கு எவிடன்ஸ் இணைச்சிருக்கேன். ஆனா கூலி படம் பாத்தீங்கன்னா எழுநூத்தி எழுபத்தி ஏழுக்கு போயிடுச்சு.
அங்க
இங்கதான் பார்த்தா ஏழு புள்ளி ஏழு. அங்க பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. முன்னாடி இவங்க சொன்னாங்க, சரி ஓகே ஓவர்சீஸ்ல கூலி பட்டையை கிளப்பிச்சு, ஓவர்சீஸ்ல பட்டையை கிளப்புங்க, நாங்க எங்க ஏரியாவில பாத்துக்கோம் அப்படின்னாங்க. இப்ப அவங்க ஏரியாவிலேயே டிக்கெட் ஓபன் பண்ணா ஒரு காக்கா குருவி கூட டிக்கெட் வாங்குறதுக்கு ரெடி இல்லை வார் டூக்கு. ஆனா வார் டூ பத்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சுங்க. வார் டூனா சண்டை தான், அவ்வளவுதான். ஆனா அதுல வந்து கொஞ்சம் பிரம்மாண்டம் இருக்குன்னு பார்த்தாங்க, பிரம்மாண்டம் கிடையாது. சாதாரணமா அது என்னமோ பாக்குறதுக்கு காமெடி போல இருக்கு. நம்ம யாரையும் குறை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அதுல விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப புவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டீசர்லயே. ஆனா ட்ரெய்லர்லயும் அதை அப்படியே வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அது மக்களுக்கு ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. அது இல்லாம அதுல அந்த ஸ்டோரியும் இருக்காது. சண்டை போட்டுக்குவாங்க, வார்னாலே சண்டை தான், அவ்வளவுதாங்க. அதனால அவங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு, அதுக்கு பெட்டரா கூலி படத்தை பார்க்கலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. ஆனா யாஸ்ராஜ் வந்து என்ன பண்ணாருன்னா, அவங்க படம் வர்றதுக்கு எல்லா தேட்டரையும் பார்த்தீங்கன்னா அவர் புக் பண்ணி வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அவரு பழைய ஆளு, அவங்களுக்கு தெரியும் எல்லா டெக்னிக்கும். அது கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் முன்னாடியே அதெல்லாம் பண்ணார்ல. அதாவது எல்லாரையும் ஒன்னா நினைக்கணும்பா. அவங்களும் காசு போட்டு தானே படம் எடுக்கிறாங்க, எல்லாருக்கும் சமம் தானே. நீ ஒன்னும் ஹிந்தியில ஒன்னும் ஹிந்தி மார்க்கெட் கிடையாது. மும்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்க ஹிந்தி படம் கிடையாது, அங்க மகாராஷ்டிரா படம் தான். அதாவது அவங்க மகாராஷ்டிரா மொழியில வர்றதுதான் அவங்க படம். ஏன்னா மும்பை தான் மெயின். அது மத்ததெல்லாம் வந்து டப்பிங் படம் தான். நீ ஹிந்தி படமா இருந்தாலும் டப்பிங் படம் தான், அதே தமிழ் படமா இருந்தாலும் டப்பிங் படம் தான். ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஆனா ஈக்குவலா தான் இருக்கணும். நீ ஈக்குவல் படம் கொடுக்கலையே, ஐநூறு ஸ்கிரீன் மேல கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஸ்கிரீன் கிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். நான் முன்னாடி ஆயிரம் கிடைச்சாலே போதும்னு சொன்னேன். ஆயிரம் கிடைச்சாலே ஆயிரம் கோடி நிச்சயம் அப்படி கண்டிப்பா, ஏன்னா அது உறுதி. இப்போ எல்லாம் கூடி வர்ற நேரத்துல வார் டூக்கு இப்படி போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், தலைவர் கூட மோதாதீங்க. தலைவர் கூட மோதி ஜெயிச்சவங்க யாரும் இல்லை, அது வரலாறே கிடையாது. தலைவர்னா தலைவர் தான் கிங்கு, அவர் தான் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு அடிச்சு அடிச்சு சொன்னோம். ஆனா நீங்க கேட்டீங்களா? இல்ல, நாங்க மோதுவோம், நாங்க பெரிய வாரத்தோட செகண்ட் பார்ட்டு ஸ்பை யூனிவர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. என்னாச்சு? இதுதான் நடக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ அதுதான் நீங்க கண் கூட பாத்துட்டு இருக்கீங்க. நான் சொல்லக்குள்ள உங்களுக்கு ஜோக்கா தான் இருக்குன்னு நான் சொன்ன முன்னாடியே. ஆனா எழுதி வச்சிங்க, இது திருப்பி இந்த வீடியோ நீங்க பாருங்க, உங்களுக்கு புரியும் நான் சொன்னேன். கண்டிப்பா அது நடக்குதா இல்லையா? தலைவருக்கு மட்டுங்க இது மட்டும் தாங்க சாத்தியம். அவரை அடிச்சுக்க இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அவரை முந்தணும்னு நினைச்சவன் இங்க யாரும் இல்ல இப்ப வரைக்கும். அதான் நான் சொல்றேன்.
ஏன்னா அவன் ஃபீல்டுல இல்ல, இல்ல காணாத போயிட்டான், அவ்வளவுதான்.
ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்ப பட்டையை கிளப்பிட்டு இருக்கு டிக்கெட் புக்கிங்ல, இது என்ன மாதிரி சாதனையை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நீங்க இப்போ உங்க மனசார கமாண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத, முதல் நாள் வசூல் எவ்வளவு பண்ணும் அப்படின்றதையும், மொத்த வசூல் எவ்வளவு பண்ணும் அப்படின்றதையும் சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான சூப்பர் ஸ்டாருடைய அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டாரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.